இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து கருவேப்பிலை வாசனையோட நல்ல மொறு மொறுன்னு எல்லா பருப்பும் போட்டு பாருங்கள்,
எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ.
கிறிஸ்பியான ரிப்பன் பகோடா தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் எல்லா பருப்பும் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி இது செய்கிறது. இதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து நாலு கப்பு பச்சரிசி மாவு, வறுக்காத பிளெயின் பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான். அதை எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு வந்து உளுந்து மாவு. இதுவும் வறுக்காத உளுந்து மாவு தான், கடையில் வாங்கினது தான். கடையிலே கிடைக்கிது, வறுத்ததும் கிடைக்கிது, வறுக்காததும் கிடைக்கிது. ஸோ இது வந்து பாசிப்பருப்பு மாவு, வறுத்து அரைச்ச பாசிப்பருப்பு மாவு கால் கப்பு. கால் கப்பு பொட்டுக்கடலையை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு, கால் கப்பு கடல மாவு, கால் கப்பு உளுந்து மாவு, கால் கப்பு பாசிப்பருப்பு மாவு, கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு எல்லாம் சேர்த்து ஒரு கப்பு வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா அந்த அரிசி மாவோடையே சலிச்சுக்கலாம். ஏன்னா நான் பொட்டுக்கடலை அரைச்ச அப்புறம் நான் சலிக்கலை, அதில் லேசாக திப்பி இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம மிஷினில் அரைச்சின்னு வந்தாலுமே மாவை வந்து எப்பயுமே சலிச்சிடணும். ஏதாவது சின்னதாக இருந்ததுன்னா கூட வெடிக்கும் அது. ஸோ அதனால் இந்த இவ்வளோ தான் மீந்தது, ஒரு அரை டேபிள் அரை டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை வந்து நல்லா உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கிண்ணத்தில் கொஞ்சம் மாவு போட்டு எடுத்தோம்னா மிச்சம் இருக்க வெண்ணெயும் அதில் வந்துடும். ஸோ இப்போ என்ன பண்ணணும், இந்த வெண்ணெயும் மிளகாத்தூளையும் வந்து நல்லா மாவில் வந்து கலந்துடணும். ஒன்று போல் எல்லா இடத்துலையும் அந்த வெண்ணெய் படுற மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கணும். இது வந்து வெறும் மிளகாத்தூள் தான். இதில் வந்து நம்ம எள்ளு போட முடியாது, போட்டோம்னா அந்த இதில் வந்து அச்சில் அடைச்சிக்கும், அதனால அது எள்ளு போட முடியாது. அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் ஒரு அரை கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். எப்பயுமே இந்த மாதிரி முறுக்கெல்லாம் பண்ணும்போது உப்பை வந்து அப்படியே நேராக போடக்கூடாது மாவில், இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி தான் போடணும். இல்லைன்னா ஒரு இடத்துல எங்கேயாவது இருந்ததுன்னா கூட உப்பு கரிக்கும். அப்புறம் இது மாதிரி போடும்போது நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் அது ஈவனாக பரவும். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவான உடனே உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துடலாம். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது. தண்ணியும் வந்து ஓரளவுக்கு ஒரு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி பிடிச்சது. அதுக்குன்னு ஒரேடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து கட்டியாக பிசைஞ்சுக்கணும் மாவை. அந்த அச்சில் வர அளவுக்கு பிசையணும். ரொம்ப தளர்ந்து இது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும் அந்த மாவு. ரொம்ப தளர இருந்ததுன்னா வந்து அப்புறம் ப ரிப்பன் பக்கோடா வந்து எண்ணெய் குடிக்கும். நான் வந்து இந்த அச்சு தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இதில் ரெண்டு இது இருக்குது. ஸோ இதுதான் வந்து எனக்கு வந்து பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே வானல்லையே பிழியறதுக்கு நான் அதுதான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பித்தளை இது இருந்ததுனாலும் அதையும் யூஸ் பண்ணலாம். இது நாலு இது இருக்கும், அந்த அச்சும் யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அச்சில் லேசாக எண்ணெயை தடவிட்டு அந்த மாவை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க மாவை வந்து மூடி வச்சுடுவோம். இல்லைன்னா அது வந்து காஞ்சி போயிடும். காஞ்சி போயிடுச்சுன்னா அப்புறம் கடைசியில் வர வர வந்து ரிப்பன் பக்கோடா வந்து ரொம்ப செவந்து போயிடும். அப்புறம் டேஸ்ட்டே நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு மிச்ச மாவை வந்து அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். இது வந்து நேரடியாக அடுப்புலேயும் பிழியலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஜல்லிக்கரண்டி மேலே வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு அது மேலே பிழிஞ்சிட்டு நம்ம எப்படி முறுக்கு பிழியிறோம் அது மாதிரி அப்படியே எடுத்து எண்ணெயில் போடவும் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வாணலில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடணும். பாருங்க, போட்டால் மேலே வரணும். அதுக்கப்புறம் வந்து இதை போடலாம். போட்டுட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹைக்கில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹைலேயும் இருக்கக்கூடாது. இது வந்து சீக்கிரம் வறுபட்டுடும். ஏன்னா கொஞ்சம் மெலீஸாக இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து வறுபட்டுரும். பாருங்கள், டக்கு டக்குன்னு பொரிஞ்சிடும். இது ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்தில் வந்து வெந்துடும். அது ஒரு நாலு தடவை திருப்பி போட்டால் போதும். எடுத்து இந்த மாதிரி ஒரு வாணலில் வந்து ஏதோ ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நான் வந்து அப்படியே எண்ணெயிலே பிழிஞ்சிடுவேன். எனக்கு வந்து ஒரு அச்சு ஒரு ஈடுக்கு ஒரு ஒரு அச்சு வந்து கரெக்டாக இருக்கும். இது பிழியிறது ரொம்ப ஈஸி, ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். பாருங்க, அதே மாதிரி போட்ட உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் இந்த இந்த மாதிரி கொஞ்சம் ஓசை அடங்கின அப்புறம் திருப்பலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது உடஞ்சி போயிடும். அப்புறம் நம்மளுக்கு திருப்புறதுக்கும் கஷ்டம், எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி அப்படியே முழுசாக இருந்தால் தான் நம்மளுக்கு அப்படி திருப்பி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஓசை அடங்கின அப்புறம் நம்ம திருப்பி போட்டால் போதும். இது ஒரு மூணு தடவை இல்லை நாலு தடவை திருப்பி போட்டால் போதும். பாருங்க, நல்ல ஓசையெல்லாம் அடங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதை எடுத்து அந்த நான் ஒரு பெரிய வாணல் வச்சுருக்கேன், அதில் தான் எடுத்து போடுறேன். போட்டுட்டு இது மேலே வந்து நம்ம வந்து எல்லா பக்கோடாவையும் இது மாதிரி பொரித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இது மேலே வந்து நம்ம ஒரு மசாலா பொடி போடணும். அது போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்ல காரமாக நல்லா இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. ஸோ அதுக்கு என்ன வேணும்னா நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி வச்சுருக்கேன். இதுக்கு சாம்பார் பொடி போட்டோம்னா அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும் இது. ஸோ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிடணும். நான் கல் உப்பு தான் எடுத்துருக்கேன். மிளகும் வந்து எங்கேயாவது சின்ன சின்னதாக கூட இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிடணும். அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி இந்த ஒரு ஜல்லிக்கரண்டியில் வச்சுருக்கேன், இந்த இதில் வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சு வறுத்து எடுத்துடலாம். இது மாதிரி வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து வடிகட்டிலேயே வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து இதுவாகாது, எண்ணெயும் அழுக்காகாது, நம்மளுக்கு வறுத்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று தீஞ்சு போயிடும், ஒன்று வறுப்படுறதுக்கு முன்னாடியே எடுத்துடுவோம். இது மாதிரி இருந்தால் சீராக வறுப்படும், எடுக்கவும் பாருங்கள் ஈஸியாக வந்துடும். நல்லா இந்த ஓசையெல்லாம் அடங்கின அப்புறம் எடுத்து வந்து நம்ம அந்த ரிப்பன் பக்கோடா மேலே கொட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொட்டிட்டு நம்ம இப்போ இதை இது முழுசாக பெருசு பெருசாக இருக்குது இல்லையா, இதை வந்து கொஞ்சம் நுணுக்கி விட்டுடலாம். உடச்சி விட்டுட்டு அது மேலே வந்து அந்த மசாலா பொடியை அரைச்சோம் இல்லையா, உப்பு, மிளகுத்தூள், சாம்பார் பொடி எல்லாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். இது கொஞ்சம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரிப்பன் பக்கோடா அது மாதிரி போட்டு நல்ல ஒரு சீராக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடுவோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி. இது முறுக்கு பண்ணுறதை விட இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். முறுக்காது வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து மெலீஸாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வறுபட்டுரும். நல்ல பைட் சைஸ் பீசஸாக வந்து நுணுக்கி விட்டுக்கலாம். உடச்சி அப்பப்போ உடச்சி விட்டுட்டு கலர்னோன்னா அது நம்மளுக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த உப்பு மிளகாப்பொடி படும் நல்லா. இல்லைன்னா ஒரு இடத்துல உப்பு இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு டப்பாவில் போட்டு வைக்கிறதுக்கும் கொஞ்சம் சின்ன பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மசாலா பொடியும் கொஞ்சம் முறுக்கு அந்த மாதிரி போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இதை ஒரு சீராக வந்து குலுக்கி வச்சிடணும். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாசனை வந்து எல்லா பருப்பும் இருக்கிறதுனால நல்ல ருசியாக இருக்கும். இது வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குலுக்கி எல் எல்லா பக்கமும் படுற மாதிரி உங்களுக்கு எப்படி வசதியோ பண்ணுறதுக்கு கை வச்சோ இல்லை கரண்டி வச்சோ எது எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டுட்டோன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா நம்மளோட ரிப்பன் பக்கோடா வந்து ரெடி.
அவ்வளோதான். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.